ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம், குரோதி வருஷம், தட்சிணாயனம், கிரீஷ்ம ரிது, ஆடி மாதம் 27ஆம் தேதி 12 ஆகஸ்ட் 2024 திங்கட்கிழமை, சோமவாசரம், அஷ்டமி திதி, ஸ்ராத்த தினமாகவும் வியாபித்திருக்கிறது. சுவாதி நட்சத்திரம் ஒரு நாழிகை மீதமாக உள்ளது. அதற்கு பிறகு விசாகா நட்சத்திரம் வருகிறது. ஆகையால் இன்றைய தினம் திரிதினஸ்பிருகு என்பதாகும். திரிதினஸ்பிருகு என்பதை முன்னமே பார்த்துள்ளோம். ஒரு நட்சத்திரமானது 3 தினத்திற்கு வியாப்தி இருந்தால் அதற்கு பெயர் திரிதினஸ்பிருகு என்று பொருள். ஆகையால் முன்றைய தினம், அதற்கு முதல் தினம் ஆரம்பித்து இன்றைய தின பரியந்தம் சுவாதி நட்சத்திரம் இருப்பதால் இதற்கு பெயர் திரிதினஸ்பிருகு என்பதாகும். சுப்ரா என்ற யோகம் 22 நாழிகை 59 வினாடியும், பத்ரா என்ற கரணம் 29 நாழிகை 1 வினாடியும் வியாபித்திருக்கிறது. 16 நாழிகை 36 வினாடிக்கு தியாஜ்யமானது வியாபிக்க ஆரம்பிக்கிறது. விருச்சிக சந்திரனானவர் விருச்சிகத்தில் சந்திரன் பிரவேசிக்கிறார் 49 நாழிகைக்கு. வணக்கம்.